தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். தேவேந்திரர்களை வேட்டையாடும் காவல்துறை என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கிறோம். தேவேந்திரர்களை வேட்டையாடும் காவல்துறை என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கிறோம். மே மாதம் 20ஆம் தேதி தீபக் பாண்டியன் சமூக விரோதிகளால் படுகொலை செய்யப்பட்டுள்ளார். அவருடைய உடல் ஏறத்தாழ ஒரு வாரம் கழித்து அடக்கம் செய்யப்பட்டது. அவருடைய உடலை வாங்கி கொண்டு 20 கிலோமீட்டர் பயணித்து அவருடைய உடல் அடக்கம் செய்யப்பட்டது. அவருடைய உடலை தாங்கி வந்த அமரர் ஊர்தியோடு சேர்ந்து இருசக்கர வாகனங்கள், நான்கு சக்கர வாகனங்களில் தேவேந்திரகுல வேளாளர்கள் கலந்து கொண்டனர். தீபக் பாண்டியன் இறுதி ஊர்வலத்தில் கலந்து கொண்ட அந்த தேவேந்திரர்கள் பயணித்த அந்த இரு சக்கர வாகனங்கள் மற்றும் நான்கு சக்கர வாகனங்களை தமிழக காவல்துறை பறிமுதல் செய்து வருகிறது. அடுத்ததாக அந்த ஊர்வலத்தில் கலந்து கொண்ட அந்த தேவேந்திரர்கள் மீது வழக்கு பதிவு செய்யப்படுகிறது. தேவேந்திரகுல வேளாளர் சமுதாய தலைவர்கள் மீது வழக்கு பதிவு செய்யப்படுகிறது. காவல்துறை திட்டமிட்டு தேவேந்திரர்களை வேட்டையாடி வருகிறது. அதாவது தேவேந்திரகுல வேளாளர்கள் அமைதியாக இருக்கிறார்கள் என்கின்ற காரணத்தினால் இந்த பணிகளை மேற்கொண்டு வருகிறது. இது தமிழக அரசின் ஒரு ஆசீர்வாதத்தோடு தான் இந்த பணிகளானது நடைபெறுகிறது. ஏனென்று சொன்னால் தமிழக காவல்துறை ஏறத்தாழ முக்குலத்தோர் சமூகத்தை சார்ந்தவர்களாலும் நாடார் சமூகத்தை சார்ந்தவர்களாலும் நிர்வகிக்கப்படுகிறது. தமிழக காவல்துறையில் பெரும்பாலானோர் முக்குலத்தோர் மற்றும் நாடார் சமூகத்தை சார்ந்தவர்கள். அவர்கள் இந்த செயல்களில் ஈடுபட்டுள்ளார்கள். அதாவது தீபக் பாண்டியன் படுகொலை செய்யப்பட்டார். ஆனால் உண்மை குற்றவாளிகளை தமிழக காவல்துறை கண்டுபிடிக்கவில்லை. அதற்கு பதிலாக பாதிக்கப்பட்ட அந்த தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தினர் மீதே வழக்கு பதிவு செய்து ஒரு வேட்டையாடி வருகிறது. ஆகவே தீபக் பாண்டியன் படுகொலையில் தமிழக காவல்துறை விசாரிக்கும் என்று நம்பகத்தன்மை கிடையாது. கண்டிப்பாக விசாரிக்காது. உண்மை குற்றவாளிகளுக்கு தண்டனை வாங்கி தராது. உண்மை குற்றவாளிகளை தமிழக காவல்துறை கண்டிப்பாக தப்ப விட்டுவிடும். ஏனென்று சொன்னால் முக்குலத்தோரும் நாடார் சமூகத்தை சார்ந்தவர்களும் தான் தமிழக காவல்துறையில் உள்ளார்கள். ஆகவே தீபக் பாண்டியன் படுகொலைக்கு உண்மை குற்றவாளிகளுக்கு தண்டனை பெற்றுத்தர வேண்டும் என்று சொன்னால் அந்த தீபக் பாண்டியன் படுகொலை வழக்கை தமிழக காவல்துறையிடமிருந்து சிபிஐ விசாரணைக்கு மாற்ற வேண்டும். அதுதான் ஆகச்சிறந்த வழி. ஆகவே தேவேந்திரகுல வேளாளர்கள் சிபிஐ விசாரணை கோரி ஆர்ப்பாட்டத்தை துவங்கப் போவதாக செய்திகள் வருகின்றன. இது மனதுக்கு மகிழ்ச்சியாக உள்ளது. அடுத்ததாக தீபக் பாண்டியன் படுகொலை மற்றும் அதற்கு பின் நடைபெறுகிற தேவேந்திரகுல வேளாளர்கள் மீதான வழக்கு பதிவு, இருசக்கர வாகனங்கள் பறிமுதல் ஆகியவற்றை தேசிய தாழ்த்தப்பட்டோர் ஆணையத்திடம் தேவேந்திரகுல வேளாளர்கள் புகார் கொடுக்க வேண்டும்.
தமிழகத்தில் தேவேந்திரகுல வேளாளர்கள் தமிழக காவல்துறையால் அடக்குமுறைக்கு ஒடுக்குமுறைக்கு ஆளாகிறார்கள். அவர்கள் மேல் தேவையில்லாமல் வழக்கு பதிவு செய்யப்படுகிறது. இருசக்கர வாகனங்கள், 4 சக்கர வாகனங்கள் இவற்றை பறிமுதல் செய்கின்றனர் என்று தேவேந்திரகுல வேளாளர் சமுதாய தலைவர்கள் தேசிய தாழ்த்தப்பட்டோர் ஆணையத்திடம் புகார் அளிக்க வேண்டும். அடுத்ததாக தேசிய மனித உரிமை ஆணையம் என்று உள்ளது. அந்த மனித உரிமை ஆணையத்திடமும் புகார் அளிக்க வேண்டும். அப்பொழுதுதான் தேசிய தாழ்த்தப்பட்டோர் ஆணையம் மற்றும் மனித உரிமை ஆணையம் தமிழகத்துக்கு வந்து விசாரித்து நடவடிக்கை எடுப்பதற்கு வசதியாக இருக்கும். அது வரைக்கும் தமிழக காவல்துறை நாதியத்து இருக்கிற இந்த தேவேந்திர குலத்தின் மீது அடக்குமுறை ஒடுக்குமுறைகளை கட்டவிழ்த்துவிடும். ஆகவே தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தை சார்ந்தவர்கள் முதலாவதாக சிபிஐ விசாரணை கோரி ஆர்ப்பாட்டம் நடத்த வேண்டும். அடுத்ததாக தேசிய தாழ்த்தப்பட்டோர் ஆணையம் மற்றும் மனித உரிமை ஆணையத்திடம் புகார் அளிக்க வேண்டும். அது நேரடியாக சென்று புகார் அளிக்க வேண்டிய அவசியம் கூட கிடையாது. இமெயிலில் புகார் கொடுத்தா கூட போதும். அதற்கு தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தை சேர்ந்த வழக்கறிஞர்கள் முன்வர வேண்டும். இது வந்து வழக்கறிஞர்கள் கைதான் இருக்குது. இப்போ வந்து தீபக் பாண்டியன் மரணம் வந்து தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்து மத்தியில் வந்து ஒரு எழுச்சியை ஏற்பட்டிருக்கு. அதனால் நம்ம வந்து இன்னும் பல்வேறு அமைப்புகளை கட்ட வேண்டியது இருக்குது. அதாவது வந்து வழக்கறிஞர் பாசறை கட்டமைக்கணும். அப்போ தான் வந்து காவல்துறையோட அடக்குமுறை எங்கெங்கே நடக்குதோ அங்கே தான் வந்து நம்ம வந்து வழக்கறிஞர் பாசறை வந்து உதவி செய்யும். வழக்கறிஞர் பாசறை கட்டமைக்கணும், மருத்துவர் பாசறை கட்டமைக்கணும், நிதி கட்டமைக்கணும். நிதி எங்கெங்கே தேவேந்திரகுல வேளாளர்கள் பாதிக்கப்படுறாங்களோ அவங்களுக்கு உதவி செய்யணும். சட்ட பிரச்சனை எடுத்து செய்யறதுக்கு பணம் தேவைப்படுது. அதனால் நிதி அமைப்பு ஒன்று உருவாக்கணும். அதனால் நிறைய இருக்குது. ஆகையால் தமிழக காவல்துறை தேவேந்திரகுல வேளாளர்களை தேடி பிடித்து வேட்டையாடி வருகிறது. இது கண்டனத்துக்குரியது. அதாவது இருசக்கர வாகனங்கள், 4 சக்கர வாகனங்களை பறிமுதல் செய்தால் தான் நீ அடுத்து ஏதாவது ஒரு மரணங்கள் நிகழ்ச்சிகள் வரும்போது இவங்க அந்த நிகழ்ச்சியில் கலந்துக்க மாட்டாங்க. அந்த நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டவங்க மேலே வழக்கு போட்டால் தான் வந்து அடுத்த நிகழ்ச்சியில் கலந்துக்க மாட்டாங்க. அப்படிங்கிறதுல வந்து தமிழக காவல்துறை இந்த நடவடிக்கை எடுத்து வருகிறது. தமிழக காவல்துறையின் இந்த நடவடிக்கை கண்டனத்துக்குரியது. ஆகவே தேவேந்திரகுல வேளாளர் சமூக தலைவர்கள் அடுத்தடுத்து போராட்டங்களை அறிவிக்க உள்ளார்கள். சிபிஐ விசாரணை கோரி போராட்டங்களை அறிவிக்க உள்ளார்கள். அதை வரவேற்கிறோம். அடுத்ததாக தேசிய தாழ்த்தப்பட்டோர் ஆணையம் மனித உரிமை ஆணையத்திடம் புகார் அளிக்க உள்ளார்கள். அதையும் நாம் வரவேற்போம். விரைவில் நாம் அந்த சட்ட பாசறை, வழக்கறிஞர் பாசறையை உருவாக்குவோம். நிதி பாசறையை, நிதி அமைப்பை ஒன்று உருவாக்குவோம். மருத்துவ பாசறையையும் நாம் உருவாக்குவோம். அது வரைக்கும் சற்று பொறுத்திருக்கவும் தேவேந்திரகுல வேளாளர்கள். அடுத்ததாக அடுத்த கட்ட நடவடிக்கைக்கு நாம் கடந்து செல்ல வேண்டியுள்ளது. அதாவது இதெல்லாம் எதிர்பார்த்தது தான். காவல்துறை இந்த மாதிரி நடவடிக்கையெல்லாம் வந்து எடுக்கும். அதாவது வந்து காவல்துறை வந்து எவன் கொல்லப்பட்டானோ அவனுக்கு ஆதரவாக இருக்காது, கொலையாளிகளுக்கு தான் சாதகமாக இருக்கும். ஆமாம், அதே மாதிரி தான் இப்போ யார் ஜெசிந்தா பாண்டியன் அவங்க படுகொலையில் பார்த்தீங்கன்னா காவல்துறை இப்போ ஜெசிந்தா பாண்டியனை கொன்னது யாருன்னு தெரியும். ஆனால் காவல்துறை வந்து நீதிமன்றத்தில் இது பண்ணும்போது அந்த குற்றவாளிகளை தப்ப விட்டுருச்சு. அதனால் நீதிமன்றம் வந்து குற்றவாளிகளுக்கு விடுதலை வழங்கிருச்சு. அதனால் அந்த மாதிரி சம்பவம் இங்கே தீபக் பாண்டியன் விஷயத்தில் நடந்துடக்கூடாது. தீபக் பாண்டியனை யார் உண்மையாக கொன்னாங்களோ அவங்களுக்கு கண்டுபிடிச்சி அவங்கள குற்றவாளி கூண்டில் ஏற்றி உண்மையிலே தூக்கு தண்டனை வாங்கி தரணும். அதற்குரிய நடவடிக்கையில் நம்ம வந்து ஈடுபடுவோம்.